ஆதி காலம் ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்திலே இந்த அகமுடையார் வம்சத்திலே பிறந்து இந்த சின்ன கருப்பு சாமி, இங்க இருக்கக்கூடிய அந்த முனியாண்டி, இந்த சீலக்காரி அம்மே எப்படி இந்த சாமிகளை கண்டெடுத்தாங்க, இந்த சாமியை எப்படி வணங்கினாங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்ததிகளை எப்படி வணங்க வச்சு சென்றாங்க. மதுரை பாண்டிமுனி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்றான். மாறுநாட்டு கருப்பு அறுநூறு வருஷமா ஒத்தையில போக முடியாதடா, சிம கருவ உடமரந்தான் படுக்க கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. இந்த சாமி ஊரா இந்த அரச குலத்தில் இந்த மக்களை முப்பாட்டை அன்னைக்கு வச்ச வீரமும் அதே அருளோடு சாமி இருக்கா. உடைக்கிறேன் சாமியை, அழைக்கிறேன். சாமிக்கு யாரும் ரோசப்படக்கூடாது, வெக்கப்படக்கூடாது. ஆடிடும். ஒரு மனிதனுக்கு அருள் உண்டு ஆடுனா அந்த மனிதனுடைய கையில் இருந்து வாங்கக்கூடிய கஷ்டப்படக்கூடிய குடும்பம் அந்த பிரசாதத்தை வாங்கினா இதை விட ஒரு புண்ணியம் எதுவும் கிடையாது. சாமி அழைக்கிறேன். சேதுபதி நாடு, சேதுபதி நாடு, பொல்லாதே சிவகங்கை நன்னாடு, என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா, கொஞ்ச நேரம் அரச உலகத்துல உள்ளே உன் தங்கச்சி சீலக்காரி அம்மனை கூட்டிக்கிட்டு உங்க அண்ணே சின்ன கருப்பனையும் கூட்டிக்கிட்டு கொல்லிமலை வனக்காடு எப்பனி கோவாக்கார தங்கமுடா, என் சின்ன கருப்பு நீ ரோசாக்கார சாமிடா, கொஞ்ச நேரம் அரச உலகத்துல நான் மக்களை காக்கிறேன், நான் மக்களை காக்கிறேன் என்று சொல்லி நீ கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வெளி பொட்டலில எந்திரி.
எந்திரா கருப்பு.
அது ஒரு காலம் இந்த அகமுடைய வம்சத்துல பிறந்த எங்க ஐயாக்க உள்ள காலம், பழைய கிழவங்க உள்ள காலத்தில குடிக்க உரலில்லே, உங்களுக்கு குடிக்க கஞ்சி இல்லே, கையெடுத்து நிம்மதியா கும்பிட சாமி இல்லே, பிறப்பனெல்லாம் பிறங்கோடியாக்குறேன், பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன்.
தாய்
இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும், இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இன்ன என்ன முப்பாட்டேன் ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரம் முன்னு அரசகுல சீமையில பன்னிரண்டு வருஷம் பாரா மழையில்லே, அகமுடையா நாடு பஞ்சம் போகுது. இங்க அரச உளம் கம்மாக்கரையெல்லாம் கல்லு புல்லு மேயுதுடா.
எந்திரா கருப்பா,
அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க சின்ன கருப்பு சாமிய.
வாடா கருப்பு, தாவுடா தாவுடா.
அப்ப ஊர்ல மூத்த சேர்வார் மயனுக்கு சாமி இறங்கிட்டா. தலைய குலுக்கி ஆடையிலே அரச குலத்துல கிழக்க குமுறதுடா மேகமெல்லாம்.
எந்திரா,
அப்ப மாயமா மழை வேஞ்சு அரச குல கிளவி காட்டுல போய் மயிலிக்கீரை உடுங்கி மக்க வளர்க்கிறாடா.
ஓடி வாடா.
அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. கிழக்க கிநாடு போறாரு அரச குலம் கிழவன் கிழக்க கிநாடு போறாரு. கெடமாட்டு கண்டு வாங்கி வர. அப்ப அந்த கண்டை வாங்கி வந்து நம்ம கிளவி கடிச்சா கிழவன்ட்ட இந்த கூறு கட்ட மனுஷன் பிள்ளைகளுக்கு இங்க கஞ்சி இல்லை, இந்த கண்டை வாங்கி வந்து என்ன செய்ய போற? பாட்டன் சொன்னாரா, இது நான் சல்லி கட்டு காளையா வளர்க்க போறேன், அரச குலம் சின்ன கருப்பேன் கோயில் மாடா வளர்க்க போறேன். கண்டு வளருது அரச குலத்துல காவாருதுடா கருப்பே மாடு, மாடு வளருது. இந்த அரச குலம் ஆவியூர் சுத்து வட்டாரத்துல கருப்பே மாடு மணி சத்தம் கேக்குதுடா. அப்ப ஊரு கூட்டம் போட்டாரு முப்பாட்டே, இந்த மாட்டை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுக்கு கொண்டு போவோம், இது அரச குலம் சின்ன கருப்பு சாமி மாடா உத்து விடுவோம். அப்ப ஊரு மக்க வர மறுக்க இந்த மாடு புடிவட்டு போச்சுன்னா இந்த ஊருக்கு அசிங்கமுடான்னு சொல்லி ஊரு மக்க வர மறுக்க அப்ப நம்ம முப்பாட்டே ஒத்த கயத்துல இந்த கருப்பை மாட்டை கொண்டு போறாரு அலங்காநல்லூருக்கு. வேட்டும் பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டு பறியுது.
எந்திரிச்சாடுறா.
இந்த அரச குலம் கிழவே சொல்லி மாடவுக்குறாரு.
மோசமான சாமினா வா.
அப்ப கிளவி சொன்னுச்சா, மாலையிட்ட எங்கனவர் ஒத்தையில மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறடே?
தாய்
அப்ப வலது கொம்புல சின்ன கருப்பு சாமியே, இடது கொம்புல பெரிய கருப்பு சாமியே, அட துமுள்ள நிக்குதுடா சீலாக்காரிய
ம்
வாடிய தாண்டுது.
வாடா.
அலங்காநல்லூர்ல அரசகுளம் கோயில் மாடு வாடிய தாண்டுது. அங்க வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது. இந்த சாமி மாடு இடது கொம்பச்சாக்கிது. அப்ப புடியாரன் எல்லாம் வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது. அப்ப புடிகாரன் சொன்னானா, இந்த அரசகுளம் சின்ன கருப்பு சாமி மாட்டு கொம்புல ரெண்டு பூதவாயா புலந்து நிக்குதுடா.
வாடா.
இது பொல்லாத சாமி மாடு.
ஏ
கள்ளிசரி நல்ல கம்மாயா, உனக்கு கலிசரி நல்ல கம்மாயா. எப்ப நீ அள்ளி கொடுத்த சாம்பு இதுவரைக்கும் ஒரு அசகு பிசகு வந்ததில்லை. அந்த அலறுதுடா, உடமுள்ள சத்தம் கேக்குதுடா.
வாடா, சிரித்து வாடா.
இந்த அரச குலத்துல உள்ள கருப்பனைய உன் தங்கச்சி சீலாக்காரியும் கூட்டிக்கிட்டு என் கலிசரி காளிமுனி ஐயா கொஞ்ச நேரம் உன் மகிமைய இந்த நாட்டு மக்க அறியன. நீ கொஞ்ச நேரம் அரச குலத்துல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு நீ கொஞ்ச நேரம் எந்திரி.
காளி முடியா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவாடே,
அந்த நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு என் சின்ன கருப்பை வீச்சருவா. உன் காலுக்கு சலங்க என்னாச்சு? ஆட முடியாம நிக்கிறியா? கொஞ்ச நேரம் விளையாடுறா.
தங்க நல்ல புடியருவா கருப்பு புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடுது உன் அருவாளை தூக்க முடியாதாட்டா. ரோசக்கார சாமி பதினெட்டு லாடர்களையே நீ படிக்கட்டாக்கி அந்த அழகு மலை வடக்காட்ட நீ இருப்பது உண்மையானா? கொஞ்ச நேரம் ஏன் சொணங்குற? விளையாடுறே கருப்பு
வாடா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி முடியாருவா, விளையாடும் வீச்சருவா சாமி வீச்சருவாடா. கருப்பு
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுதடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சா முருகடா முன்னேறுவா கருப்பு முன்னருவா.
யாத்துக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா உன்னாருவா சாமி உன்னாருவா.
ஏ ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
அண்ணே வந்துட்டா உன் தங்கச்சி ஏழு கன்னி மார்களை காணாமுடாய். என் தீர்த்த கராக்கி என் சீலாக்காரி அம்மா என் தாய மங்கள முத்துமாரி கொஞ்ச நேரம் எந்திரி.
எந்திரிவா வாடா கருப்பு, உன் தங்கச்சி காலி.
அடந்த நல்ல சடையழகி என் சீலாக்காரி அம்மா உன் அண்ணன் வந்து நேரமாச்சு என் பொண்ணு தங்கத்தா காணாமுடா.
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, துள்ளி வாடா.
அழகு மலை வனக்காடா சாமி வனக்காடா ஆர்ப்பரிக்க கீகாடா உனக்கு கீகாடா.
ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா கருப்பா, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, துள்ளி வாடா.
தீக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா குமுறுதடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பு தண்ணி வச்சா நீ முருகடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலறுதடா உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா அலர்தடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. அடடா
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
கருப்பு.
அரசகுளம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத சின்ன கருப்பனா சின்ன கருப்பு தத்துரூபமா இருக்கிறான் ஐயா. அரசகுளம் மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. அரசகுளம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத சின்ன கருப்பனா சின்ன கருப்பேன் மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. சாமி ஊரா வீரம் குறையாம இருக்குதோ வாரையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா.
அள்ளி கொடுத்த சாம்பலையா அரும்பு குறையாதையா. கள்ளிசரி காளி முனியந்தா, கள்ளிசரி காளி முனியந்தா. தங்கச்சி சில கரிய பார்க்கத்தானே வந்துதானே நிக்கிறானையா. அரசகுளம் கிராமத்திலே இருக்கிற சாமி ஐயா பொல்லாத கருப்பனையா. கருப்பேன் தத்துருமா இருக்கிறான் ஐயா. இங்க உள்ள மக்களை எல்லாம் காக்குறான் ஐயா. கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னை தான் வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னைத்தான் வணங்குதையா. பதினெட்டும் படிகரப்பா, பதினெட்டும் படிகரப்பா. பதினெட்டாம் படியா அழகு மலையை விட்டு வந்துதான நேராச்சியா. அரசகுளம் கிராமத்தில் இருக்கிற சாமி எல்லாம் துடியான தெய்வம் தான் ஐயா. சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்கிது வாரையா. சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்கிது வாரையா. அதனைத் தொடர்ந்து ஆடல் அரசி, சிரிப்பழகி, புன்னகை அரசி, அருமையான பிள்ளை. இந்த பிள்ளையெல்லாம் பார்த்தோம்னா எந்த பயலும் காலேஜ் போக மாட்டேன். சரியான லகுடு ப்ரோ.
ஆஹா,
கொஞ்சம் உள்ள வரீங்களா? கேசரி எடுத்தாரு.
வேணாம் வேணாம்.
எதுக்கு இடத்துல மயிறு மணி ஆஹா ஆஹான்னா என்ன? அருமையான பிள்ளை. சிமெண்ட் மூடை, டூ மூடை, நல்ல மூடை. அதில் யாரா ரெண்டு தட்டை அள்ளி களை ஓட்டிருக்கேன். கரையாம்புத்த லேசாக சுண்டி விரட்டை அடிச்சிருக்காங்க. என்ன பண்ண, நம்ம லேஸ் லேசாக பேச வேண்டியதேன். இன்னொருத்தன் முட்டாட்டி ப்ரோ கப்புல. சிரிப்பு அழகி புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி ஒன்ன எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டாச்சு வஞ்சாதி. அரைச்ச மாவை போமா, தோச்ச துணிய துவ போமா, ராம கதைய கேட்போமா, பிள்ளை வளைச்சு பாப்போமா. எம்மா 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 அட எம்மா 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 எம்மா.
நகைச்சுவை மன்னன், நகைச்சுவை மாமணி, உங்களை சிரிக்க வைப்பதற்காக ஒரே ஒரு ஈருவலியை கைதில் வைத்துக் கொண்டு தொடர்ந்து வார்ம் அப் செய்து கொண்டிருக்கிறார். மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் பத்து நிமிஷத்துல பப்புனாக வெளிவர காத்து கொண்டிருக்கிறார். தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைத்து கொண்டிருப்பது ஸ்ரீ முருகன் சவுண்ட் சர்வீஸ், அவனியாபுரம். முருகன் முருகன் அத்தான் அத்தன்.
சொல்ல சொல்ல இனிக்குதடா.